Hi hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியன் வங்கி ஏடிஎம்மில் எப்படி பணம் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்தியன் பேங்க்கில் பணம் எடுக்கிறது எல்லாமே பார்க்கலான்றேன். ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்து நான் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்தியன் வங்கியில் எப்படி பணம் எடுக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ஏடிஎம் கார்டை இந்தியன் வங்கி ஏடிஎம்மில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிளேஸில் மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் உள்ளே போகிற மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. Next if you have PIN continue அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனில் ஆல்ரெடி பாஸ்வேர்டு உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும். நெக்ஸ்ட்டு வித்ட்ராவல், அதாவது பணம் எடுக்க போகிறோம். பணம் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து வித்ட்ராவல், அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் எடுக்க போகிறீங்க அந்த அமௌண்ட்டை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கிங்க. நூறுனா நூறு, ஆயிரம்னா ஆயிரம், ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் அப்படின்ற நம்பராக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் பாஸ்வேர்டு, அதாவது பாஸ்வேர்டை செல என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து தனியாக பா பின் செட் பண்ணியிருப்பீங்களா, பாஸ்வேர்டு செட் பண்ணியிருப்பீங்களா, அந்த பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணி முடிச்சதும் எஸ் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட கேஷு டிஸ்பென்ஸ் ஆகும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுது. நெக்ஸ்ட்டு உங்களோட காசு வந்து ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனில் ஸோ அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏடிஎம் கார்டை எடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.